அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்று எல்லாம் வல்ல அல்லாஹை பிரார்த்தித்தவனாக, இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம்தான் எங்களுடைய இந்த உலக வாழ்வு, அடுத்தது நாங்கள் சந்திக்க இருக்கின்ற மறுமை வாழ்வு தொடர்பாக. இந்த உலகத்திலேயும் நாங்கள் வெற்றியாளர்களாக ஜெயசீலர்களாக ஆக வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை கியாமத்து நாளையிலேயும் நாங்கள் வெற்றியாளர்களாக ஜெயசீலர்களாக அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டிய கட்டாய தேவை இருக்கிறது. இஸ்லாமியர்களான நாங்கள் எப்பவுமே இரண்டு வாழ்க்கையும் நம்பி இருக்கிறோம். ஒன்று துன்யாவுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை, அதே போல ஆஹ்ராவுடைய வாழ்க்கை. இது ரெண்டையும் நாங்கள் நம்பினாத்தான் நாங்கள் ஒரு உண்மையான ஒரு முஸ்லீம் முஃமின். நாங்கள் நம்பக்கூடிய 6 விடயங்கள் இருக்குது. அந்த விடயத்தில் ஆறாவது விஷயமாக இருக்கிறது தான் என்னது? நன்மை தீமை. அதே போல நாங்கள் மறுமையுடைய வாழ்க்கை, இது சம்பந்தமாக நாங்கள் நம்புறது. அப்போ நாங்கள் மறுமையை இலக்காக கொண்டு பயணிக்கின்ற சமூகம். நாம் இந்த உலகத்தில் என்ன விடயத்தின் மூலமாக எந்த விஷயத்தை நாங்கள் செய்தால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே வெற்றியாளர்களாக கணிக்கப்படுவோம். எங்களுடைய மரணத்துக்கு பிற்பாடு எந்த விதமான அமல்களும் எங்களை பின்தொடர்ந்து வராது. ஆனால் இல்லா சலாஸ், 3 விடயங்களை தவிர மற்ற குடும்பம், தாய் தகப்பன், இனி சொத்து செல்வங்கள், நண்பர்கள் சகலருமே எங்களோட கபர்ஸ்தான வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கு பிற்பாடு வர முடியாது அவர்களால். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, என்னுடைய யூடியூப் சொந்தங்களே, நாம் இன்று காலாகாலமும் உழைத்து நாங்கள் அந்த உழைக்கின்ற ஊதியத்தை எங்களுடைய குடும்பத்தை நடாத்துவதற்கு, அதே போல வேறு வேறு சுக வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் இன்று செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை மன்னரை வாழ்க்கையிலே நாம் அழகான முறையிலே தூங்குவதற்கான ஏற்பாடுகள் என்ன செய்திருக்கிறோம்? இந்த கேள்விகளை நானும் தான் நீங்களும் தான் கேட்டுக்கொள்வது மிகவும் குறைவு.
எனவே நான் இந்த உலகத்தில் சம்பாதித்தவையை இந்த உலகத்தோடு அனுபவித்து அதே நேரத்தில் இங்கேயே விட்டு செல்வதற்காக மாத்திரம்தான் நான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறேனா, அல்லது இந்த உலகத்திலே வாழ்ந்து இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நான் சம்பாதித்த விடயங்கள் மூலமாக என்னுடைய மண்ணறை வாழ்க்கையிலே நான் சந்தோஷமாக உறங்குவதற்கு ஏதாவது ஏற்பாடுகள் செய்திருக்கிறேனா என்பது பற்றி நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாங்கள் எப்பவுமே பேசிக்கொள்கின்ற ஒரு பேச்சு வழக்குத்தான் எங்கட காசை கொடுத்து குத்துற மாட்டை நாங்கள் வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. குத்துற மாட்டை வாங்குறது பழைய அந்த பழமொழி பொய்த்து போகாதுன்னு சொல்லுவாங்க. குத்துற மாட்டை வாங்குறேன்டா எப்படி என்றா, நாங்கள் எல்லாரும் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம், வளர்க்கிறோம், சிலர் வளர விடுகிறார்கள். பிள்ளைகளை வளர்ப்பதில் இரண்டு விதம் இருக்கிறது. ஒன்று பிள்ளைகளை வளர்ப்பது, அடுத்தது பிள்ளைகளை வளர விடுவது. ஒரு மரத்தை, ஒரு பயிரை வளர்ப்பது அது பல கண்டிஷன்களோடு உரமூட்டப்பட்டு, சரியா, அதனை வெட்டி அதற்குரிய வேலைகள் எல்லாம் செய்து அந்த பயிரை, மரத்தை நாம் வளர்த்து எடுப்போம். இன்னும் ஒன்று இருக்கிறது, வளர விடுவது. அது கண்ட நின்ற மாதிரியெல்லாம் வளரும், தேவைக்கேற்றாற் போல தேவையில்லாமல் கிளைகளை விடும். அதே நேரத்தில் அது சில நேரங்களில் அடுத்தவருக்கு இடையூறாகவும் அமையும். இவ்வாறு வளர்த்தல், வளர விடுதல், இப்படி ரெண்டு விஷயம் இருக்குது. இப்ப சில பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பிள்ளைகளை வளர விடுகிறார்கள், வளர்த்தெடுக்கிறார்கள் இல்லை. இது பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, சமுதாயத்துக்கும் அது ஒரு சீர்கேடான ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவேதான் அன்பார்ந்த உறவுகளே, நாம் யோசிக்க வேண்டும். எமது பிள்ளைகள் எமக்கு மட்டும் சுமையாக இருந்தாலே எம்மால் தாங்க முடியாது, அடுத்தவருக்கும் சுமையாக இருக்கும் என்றால் இந்த உலகத்திலே என்னுடைய பிள்ளையால் கேட்கின்ற ஏச்சு பேச்சு வார்த்தைகளுக்கு அது போதாதென்று என்னுடைய மண்ணறைக்கு பிற்பாடும் மண்ணறை வாழ்க்கையிலேயும் நான் அல்லாஹுவிடத்திலே என்னுடைய பிள்ளை மூலமாக நோவினைகளை சம்பாதிப்பதென்றால் உண்மையிலே அது மிகவும் ஒரு கஷ்டமான துரதிர்ஷ்டவசமான ஒரு நிகழ்வென்றுதான் நாம் அதனை பார்க்க வேண்டும். எனவே அன்பார்ந்த உறவுகளே, என்னுடைய யூடியூப் சொந்தங்களே, இங்கே என்ன பிரச்சனைண்டா, மௌத்தானவர்கள் மரணித்தவர்கள் மண்ணறைக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். உயிரோடு இருக்கிறவர்களுக்குத்தான் இந்த காணொளியும் பேசுகின்ற எனக்கும் தான். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், எமது காசை கொடுத்து எம்முடைய உழைப்பை போட்டு காலாகாலம் உழைத்து ஓடாக தேய்ந்து ஓரத்திலே இருக்கின்ற வரைக்கும் அந்த மனிதன் ஓய்வதில்லை, அவன் ஓய்வெடுப்பதில்லை. அப்படி உழைத்து கூட ஒரு பிரயோசனமும் கிடையாது. சிலர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் பெற்றோருக்கு மிகவும் பொறுப்புகளும் அவர்களுக்கான உரிமைகளும் இருக்கின்றது. அந்த பிள்ளைகளை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவருடைய மரணத்துக்கு பிற்பாடு மூன்று விடயங்களை தவிர வேறொன்றும் அவரை பின்தொடர முடியாது. அப்படியான மூன்று விடயங்களில் முதலாவது சதக்கத்துன் ஜாரியா. சதக்கத்துன் ஜாரியா என்று சொன்னால் அவர் ஒரு நிரந்தரமான தர்மம் செய்துவிட்டு செல்வது. அது ஒரு பாலங்களை கட்டி வைப்பதாக இருக்கலாம், அல்லது குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது அல்லாஹுடைய மாளிகைக்கு செலவு செய்ததாக இருக்கலாம், அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்தது. இவ்வாறான விடயங்கள் சதக்கத்துன் ஜாரியாவினுடைய கேட்டகரிக்குள்ளே வரும். அதே நேரத்திலே அடுத்ததாக சொன்னார்கள் வலதுன் சாலிஹ், அதாவது யுன்தஃபா பிஹி, இல்முன் யுன்தஃபா பிஹி என்று. இல்முன் யுன்தஃபா பிஹி என்றால் பிரயோசனமான கல்வி. இவர் ஒன்று கற்றவராக இருப்பார் அல்லது கற்றுக் கொடுத்தவராக இருப்பார். இந்த அவர் கற்ற கல்வியை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுத்திருப்பார். இதன் மூலமாக ஒருத்தர் தொடர்ந்தும் அமல் செய்து வருகிறார் என்று சொன்னால் இது சதக்கத்துன் ஜாரியாவுடைய கேட்டகரிக்குள்ளே வரும். அதாவது நிரந்தரமான தர்மம் அது. அவர் காலாகாலமாக அந்த கல்வி மூலமாக அமல் செய்கின்ற பொழுதும் அந்த கல்வியை ஒருவரிடமிருந்து கற்றிருப்பார், அந்த கல்வியை இன்னொருவருக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். இவ்வாறாக அந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த நன்மையும் எங்களுடைய மன்னரையை வந்து சேர காத்து கொண்டிருக்கிறது. அடுத்ததுதான் வலதுன் சாலிஹ். இங்கேதான் பிரச்சனை. வலதுன் சாலிஹ் என்றா ஒரு நல்ல ஒரு புள்ள, நல்ல நற்சிந்தனையாளனாக இருக்கின்ற ஒரு குழந்தை, தனக்கு துஆ பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு குழந்தையை உருவாக்கி விட்டு செல்கின்ற பாரிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. இது மதம் கடந்து புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? இது மதம் கடந்து மார்க்கம் கடந்து இந்த பெற்றோர்களுக்கான பொறுப்புல இந்த வலதும் சாலிஹ் என்ற அம்சம் வந்து அடங்கியிருக்கு. அதாவது ஒரு நற்சிந்தனையான ஒரு நற்சிந்தனை மிகுந்த ஒரு பிள்ளையை உருவாக்கி விட்டு செல்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கு. இதையே நான் சொல்றேன்னா, இந்த டாப்பிக்கை பேசுறதுக்கான ரீசன்டும் இருக்குது. என்ன பிரச்சனைண்டா, இந்த பிள்ளைகளால எங்களுக்கும் தொல்லை, சமூகத்துக்கும் தொல்லை. எங்களுக்கு எப்படி தொல்லைண்டா, எங்களோட பேச்சுக்களை கேட்கறது இல்லை, எங்களோட சொத்துக்களை அநியாயம் செய்கிறது, இப்படியான சில விடயங்களை இது செய்கிறது, எங்களோட பேரை கெடுக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் சில பிள்ளைகள் பெற்றோருக்கு வாங்கி கொடுப்பாங்க. சரியா? அடுத்தது என்னண்டா, சமூகத்துக்கு செய்கின்ற விஷயங்கள். சமூகத்துக்கு செய்கின்ற விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம், எங்களுடைய இந்த இலங்கை திருநாட்டிலே சிறுவர்கள் வாகனம் ஓடுகின்ற, குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓடுகின்ற பழக்கம் மிக கூடுதலாக இருக்கிறது. அதிலே பெற்றோர்களுக்கு பெரும்பங்கு இருக்கிறது. பெற்றோர்கள் தண்ட பிள்ளை வந்து அவர் ஒரு பாசத்தை காட்டுவது போன்ற பாசாங்க, அது பாசம் இல்லை, உண்மையா பாசாங்கன்னு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தன்னுடைய பிள்ளை தானும் இறந்து அல்லது தானும் ஒரு சிக்கலுக்குள் மாட்டி பிறரையும் மாட்ட வைப்பதற்கான ஒரு வழிவகையை செய்கின்ற அந்த ஒரு செயலுக்கு அது பாசம் என்று சொல்ல முடியாது. அது பாசாங்கான வேலை தான். பெரும் பெரும் விலை கொடுத்து அந்த மோட்டார் சைக்கிளை பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கிறீர்கள். அந்த பிள்ளை அந்த மோட்டார் சைக்கிள் மூலமாக ஒரு பிரயோசனம் அடைவாக இருந்தால் அது சமூகத்துக்கும் உகந்தது, உங்களுக்கும் நன்மை பயக்கும். ஆனால் அந்த பிள்ளை இலங்கையினுடைய மோட்டார் டிராஃபிக்கினுடைய போக்குவரத்து விதிகளை மீறி செயற்படுகின்ற செயற்பாடுகள், லைசன் இல்லை, ஹெல்மெட் இல்லை, பைக்கில் 2 பேரை தவிர்த்து 3 பேர் 4 பேர் ஓடுறது, இப்படியான செயற்பாடுகள், அதிவேகம், முன்னுக்கு வருகிற அவர்களுடைய அந்த நிலைகளை கவனிக்கிறதில்லை. இப்படியான செயற்பாடுகளை செய்து கொண்டு சமூகத்துக்கும் ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய விடயங்களை செய்து கொண்டு இந்த இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் செய்கின்ற வேலை, அதிலும் குறிப்பாக 15 வயதிலிருந்து 18 வயதுக்கும் உட்பட்டவர்கள், அதனை தாண்டி இருந்திருக்கிறார்கள். 15 வயதிலிருந்து 18 வயதுக்கு உட்பட்டவர்கள். அண்மையிலே நான் இருக்கின்ற ஏரியாவிலே இளைஞர் குழு ஒன்று நடுநிசி நேரத்திலே தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறான் என்கின்ற அந்த கவனம் கூட அந்த பெற்றோருக்கு வரவில்லை என்றால் அவனை போலீசிலே பிடித்து கொடுங்கள். அவன் அடங்கவில்லை என்றால் அவனை போலீசிலே பிடித்து கொடுங்கள், அல்லது வந்து அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது, அதனை அவர்கள் திருத்தக்கூடிய சிறுவர் பராமரிப்பு மையங்கள் இருக்கிறது. இவைகளை அணுகி இதற்கான ஆலோசனைகள் தயவு செய்து பெற்றோர்கள் கேட்டு நடங்க, அந்த பிரச்சனையை பாருங்க என்னன்னு. நடுநிசியிலே அந்த பிள்ளைகள் வீதியோரங்களிலே வீதிகளிலே மிக வேகமாக மோட்டார் சைக்கிளிலே சென்று இருட்டிலே அங்கே படுத்து கிடந்த மாடுகளிலே தன்னுடைய மோட்டார் சைக்கிளை மோதி 4 பேர் கவலைக்கிடமான நிலையிலே வைத்தியசாலையிலே அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆன் the spot மாடு இறந்துவிட்டது. அல்லாஹ் பாதுகாத்தான், இவர்கள் இறக்கவில்லை. ஆனால் இறப்பு மாட்டுக்கு ஐந்தறிவு ஜீவன் ஆறறிவு ஜீவனால் தாக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ். அப்ப யோசிச்சு பார்க்கவும், நடுநிசியிலே அந்த இளைஞர்களுக்கு என்ன வேலை? விலை மதிப்பு கூடிய அந்த வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் இந்த இளம் வயதிலே எதற்காக? நடுநிசியிலே பயன்படுத்துவதற்காகவா? இங்கே மோட்டார் ரேஸுகள் எதுவும் செய்கிறார்களா? இவர்கள் ஓடி பழகி ஏதாவது அதிலே பதக்கங்களை வெல்வதற்காக? மேலான சகோதரர்களே, தாய்மார்களே, இதிலே தாய்மார்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளை என்ன செய்கிறான்? இன்று சிறுவனாக இருக்கிறவன் நாளைய தலைவர்கள் என்று நாம் சொல்கின்றோம். இந்த பிள்ளைகளுடைய விடயத்திலே மிகவும் கவனமாக இருக்கும். நான் பேச வந்த விடயமே அதுதான். இந்த பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்து காலத்தை கழித்து அவனுக்கு ஏற்றாற் போல அவன் செய்யக்கூடிய பாவகாரியங்களுக்கு உடந்தையாக இந்த பெற்றோர்கள் இருந்து மண்ணறைக்கு செல்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் சத்தியமாக அந்த மண்ணறையிலே சுமூகமாக சந்தோஷமாக உறங்குவீர்கள் என்று ஒரு காலம் கனவு காணாதீர்கள். ஏன் தெரியுமா? அந்த செயின் பிளாக் வந்து நீங்க மௌத்தானத்தோடையோ அல்லது அந்த பிள்ளை மௌத்தானத்தோடையோ அது முடிகிறது. அதாவது நீங்க மௌத்தானத்தோட அந்த பிரச்சனை முடிகிறது இல்லை. நீங்க மௌத்தாயினத்துக்கு பிறகு நீங்க என்ன அமல் செஞ்சுட்டு போய் அங்க படுத்தாலும் நிச்சயமாக சத்தியமாக உங்களால் உறங்க முடியாது. ஏன் தெரியுமா? அந்த பிள்ளை இங்க நீங்க சேர்த்து வச்சுட்டு போன சொத்தை வச்சு அட்டூழியங்கள் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது, இந்த வீதியோரங்களிலே நின்று பெண் பிள்ளைகளுக்கு சேட்டை செய்கின்ற பொழுது, அது எந்த மத மார்க்கமாக இருந்தாலும் சரி, சகோதர மத பிள்ளைகளை கூட நெய்யாண்டி பண்ணுவது, எங்கட பிள்ளைகளை நெய்யாண்டி பண்ணுவது, இப்படியான செயற்பாடுகள் வந்து ஒரு சமூகத்துக்கு ஒரு நாட்டுக்கு ஆரோக்கியமானது அல்ல. கேட்டா சொல்றது இந்த வயசுல செய்யாட்டி எப்ப செய்யறது? நல்ல கேள்விதானே. இந்த வயசுல செய்யாட்டி எப்ப செய்யறது? உங்களோட சகோதரிக்கு ஒருத்தர் செஞ்சா உங்களால தாங்கிட்டு இருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் வந்து சொன்னார், யார சொல்லலாம், நான் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை ஏசவும் இல்லை அடிக்கவும் இல்லை, கூப்பிட்டு இதே மாதிரி உங்களோட தாயோட உங்களோட சகோதரியோட ஒருத்தர் விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்டால் கொடுப்பீங்களா? அந்த கருத்துப்பட கேட்டாங்க. இல்லை யார சொல்லலாம். அப்படித்தான் அப்ப அடுத்தவனுக்கும் அடுத்தவனோட சகோதரியை தாயத்தானே நீ கேட்கிறாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எனக்குண்டா வலிக்குது, அடுத்தவனுக்குண்டா இனி. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, என்னுடைய யூடியூப் சொந்தங்களே, இந்த பிள்ளைகளுடைய விடயங்களில் தாய் தகப்பன்மார் மிகவும் கரிசனையாக இருங்கள். இந்த பதிவை போடுறதுக்கு காரணம் என்னன்னா, இது லட்சக்கணக்கில் வியூஸ் போகணும் அல்லது லட்சக்கணக்கில் பார்க்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. 10 பேர் பார்த்தாலும் இதில் யாராவது ஒருத்தர் இந்த விடயத்தை கருத்தில் கரிசனை எடுப்பார் இருந்தால் அதுவே என்னுடைய இந்த வீடியோவுக்கு கிடைத்த வெற்றியாக அமையும். சரியா? இப்போ வலதுன் சாலிஹ், ஒரு நற்சிந்தனையாளனாக இருக்கக்கூடிய பிள்ளையை வளர்க்கின்ற பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. அவன்தான் நீங்க மௌத்தாகினா இங்க வந்து என்ன செய்வான்? ஜனாசா தொழுகைக்கு தொழுகை நடாத்துவான். ஜனாசா தொழுகையிலே அல்லாஹும்ம ஃபிர்லஹா, யா அல்லாஹ் என்னுடைய தாய் மௌத்தாகிட்டா யா அல்லாஹ், என்னுடைய தாய் மௌத்தாகிட்டா யா அல்லாஹ்வோட பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ்ன்னு சொல்லுவான். வழங்குதா தாய்மார்களே? வழங்குதா தாய்மார்களே? நான் சொல்ற விஷயம் என்னண்டு? அப்ப அப்படி இல்லைண்டா நீங்க மௌத்தாகி இங்க ஜனாசாவாக முன்சப்பிலே வைக்கப்பட்டிருப்பீர்கள். பிள்ளை பள்ளிக்கு வெளியே நின்று பீடி அடித்துக் கொண்டு இருப்பான். நல்லந்தானே? நல்லந்தானே அது? பிள்ளை அங்கே பீடி அடித்துக் கொண்டிருப்பான், இங்கே தாய் ஜனாசாவாக இருப்பார். சரியா? இப்படியான செயற்பாடுகள் வராம பாதுகாக்கணும்டா பிள்ளைகளுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி வழங்கு. பெருமதியான ஆண்ட்ராய்ட் ஃபோன், பெருமதியான ஆண்ட்ராய்ட் ஃபோன். இப்போதான் அவர் ஓ லெவல் அடிச்சுட்டு இருப்பார். அவருக்கு ஒரு பெரிய ஃபோன் ஒன்று வாங்கி கொடுத்து நீ அவருக்கு ஃபோன் இப்போ என்னத்துக்கு தேவைண்டா, மகன் எங்கே இருக்கிறீங்க, டியூஷன் கிளாஸ் என்ன மாதிரி அது விசாரிக்கிறது தான் அவருக்கு ஃபோன். இப்போ அவருக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோன்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பிள்ளையை சீரழிக்கிறதுக்கு அந்த ஃபோன் மொபைல்லே போகுது, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. சரியா? இப்போ இந்த விஷயங்கள்லாம் கவனத்தில் எடுங்க. எடுத்துட்டு தாய்மார்கள் இதில் மிச்சம் கவனம் எடுங்க. தகப்பன்மார் அவர் உழைத்து கொண்டு வீட்டுக்கு வாராரு, அவரும் வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் ஏனைய நேரங்களில் இந்த பிள்ளைகின்ற விஷயத்துல கரிசனை செலுத்தணும். அப்போ மவுத்தாகினா தாயும் தகப்பனும் மவுத்தாயினா இங்கே ஜனாசாவை கொண்டு வச்சா மகனுக்கு ஜனாசா தொழுகை தொழுவிக்க தெரியாது. இவ்வளோ ஒரு அவமானமான ஒரு விஷயம். தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு தன்னை வளர்ப்பதற்காக தன்னுடைய ஆயுளை, தன்னுடைய உழைப்பை, சுபஹானல்லாஹ், உழைப்பை கொட்டிய அந்த தந்தைக்காக இருகரம் ஏந்தி அல்லாஹும்ம ஃபிர்லஹா, அல்லாஹும்ம ஃபிர்லஹா, அல்லாஹும்ம ஃபிர்லஹு அப்படின்னு கேட்கறதுக்கு மகனுக்கு தெரியாதண்டா. சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு நல்ல பிள்ளையாக அந்த தகப்பன் வளர்த்திருக்கிறான்னு யோசிச்சு பாருங்க. தண்ட தகப்பனை குளிப்பாட்ட தெரியாது. பிள்ளைகள்ல இருக்கிற பிரச்சனை இன்றைக்கு ஜனாசா குளிப்பாட்ட பயம். எப்படி பிள்ளையை வளர்த்திருக்கிறான்னு பார்த்தீங்களா? ஒரு காசை கொடுத்து தான் நான் சொன்ன குத்துற மாட்டை காசு கொடுத்து வாங்குற கேஸு விளங்குதா? அப்ப இப்படியான பிள்ளைகள், இப்படியான பெற்றோர்கள் சமூகத்துக்கு இவரால் என்ன பயன்? 4 கஞ்சாக்காரனையும் 4 போதை வஸ்து பாவிக்கக்கூடியவனையும் உருவாக்கிய பெருமைதான் அந்த மகனை வந்து சேரும். சரியா? ஒரு ஒழுங்காக ஒழுக்கமாக வளர்த்தெடுக்க பிள்ளைகளை முடியாத ஒரு கட்டம். ஏனென்றால் கூடுவார் அப்படி எல்லா பிள்ளைகளும் ஒரே பாடசாலையில் படிக்கிறார்கள், ஒரே மதரசாக்களில், குர்ஆன் மதரசாக்களில் ஓதுகிறார்கள். சுபஹானல்லாஹ். அப்ப இதற்கான தீர்வு என்னண்டா, சமூகமாக சேர்ந்து செய்வதை விட ஒரு குடும்பத்திலிருந்து குடும்பஸ்தர் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பெண் பிள்ளையை, ஆண் பிள்ளையை, தன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை அந்த பிள்ளைக்கு ஊட்டி, இப்படித்தான் இருக்கு பிரச்சனை, இப்படித்தான் இருக்கு சொல்லி விஷயத்தை சொல்லி அன்பாக அந்த பிள்ளையை வளர்க்க நாங்கள் என்ன செய்யணும், ட்ரை பண்ணோம். அப்போதான் எங்களோட ஜனாசா தொழுகையில் அவன் கலந்து கொள்வான். அவன் வந்து அல்லாஹும்ம ஃபிர்லஹா, அல்லாஹும்ம ஃபிர்லஹு, யா அல்லாஹ், என்னுடைய தகப்பன பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ், அவர் எனக்கு அவனை கஷ்டப்பட்டார் யா அல்லாஹ். தொழுகை இப்படி ஓதுவான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்துன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்துன் வ கினா அஸாபன்னார், ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரான்னு ஓதுவான். எப்படியான உள்ள வலதுன் சாலிஹ் தான் அப்படி ஓதுவான்.
வலதுன் சாலிஹ் இல்லாம, ஒரு நல்ல பிள்ளை இல்லாம இருக்கிறவன் வந்து என்ன செய்ய மாட்டான், அப்படி ஓத மாட்டான். வழங்குது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் என்ன சிறு பராயத்தில் எப்படி பார்த்தாங்களோ, அவங்க இப்ப வயது முதிர்ந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு அல்லது அவங்களுக்கு நான் என்னைய சிறு பராயத்தில் அவங்க என்னைய பார்த்தது போல யா அல்லாஹ் நீ அவர்களை பார்த்துடு, கவனிச்சிடு அப்படின்னு ஓதுறது. ரப்பனா ரப்பிர் ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகைரா, எப்படி இரக்கம் காட்டினாங்க. நான் சிறுபராயத்தில் என்ன அட்டூழியை நான் செஞ்சிருக்கேன். சிறுபராயத்தில் இருக்க பிள்ளைகள கரைச்சல், தாய் தூங்கேலா, இது செய்யலா, பேச போனால் பெரிய டாபிக் அது. இப்படியான விடயங்கள்லாம் என்னுடைய தாய் தகப்பன் எனக்காக வேண்டி செய்திருக்கிறார்களே, அவர்களை அம்மா அவர்கள் என்ன பார்த்ததை போல நீயும் பார்த்துட்டு கவனிச்சிடு அப்படின்னு துவா செய்வான். வணங்குதா? இதில் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யணும். அப்படி செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் கபரில் நிச்சயமாக தூங்க முடியாது. தகப்பன் ஒரு அமீர் சாஹிப் அரிப்பார், ஒரு ஒரு பொறுப்புதாரி அரிப்பார், அல்லது ஒரு பெரும் தலைமைத்துவத்தில் இருப்பார். இல்லை, ஏன் மௌலவியாக கூட இருக்கேலும், அவர் ஒரு ஆலிமாக கூட இருக்கேலும், தகப்பன் பிள்ளையுடைய நிலையை பார்த்தா கொஞ்சம் மோசம். ஆனால் ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஏழை குடும்பத்தில் ஒருத்தர் இருப்பார், அவர் ஆலிமாகவும் இருக்க மாட்டார். இந்த பிள்ளையை ஆலிமாக்காட்டியும் இந்த பிள்ளையை ஒழுக்கமாக வளர்த்திருப்பார். அந்த பெற்றோருங்க, இந்த பெற்றோருங்க, சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. எனவே கூடுதலாக பேசுவது நோக்கம் கிடையாது. இதில் சுருக்கமாக சொல்ல வந்த விடயம், தங்களுடைய பிள்ளைகள், ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளும் நமக்கு வழங்கப்பட்ட அமானிதம். அதை பற்றி நாளில் கியாமத்தினாலே அல்லாஹ் தஆலா விசாரிப்பான், கண்டிப்பாக விசாரிப்பான். தீர்ப்பு வழங்குவதில் மிகவும் கெட்டிக்காரன், கண்டிப்பாக தீர்ப்பு வழங்குவான். எனவே எதிர்வரக்கூடிய காலங்களிலேயாவது இன்ஷா அல்லாஹ், சென்ற காலங்கள் சென்றாலும் எதிர்வரக்கூடிய காலங்களிலேயாவது எமது பிள்ளைகளை சிறந்த முறையில் வளர்த்து, எமது பிள்ளைகளை சிறந்த முறையில் வளர்த்து சமூகத்துக்கு நல்லொரு பிள்ளையாகவும் இம்மைக்கும் மறுமைக்கும் எனது சிறந்த பிள்ளைகளாக, வெற்றியை தேடித்தரக்கூடிய பிள்ளைகளாக, எங்களை கியாமத்திலே நாள் வரைக்கும் சுமூகமாக உறங்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தரக்கூடிய பிள்ளைகளாக மாற்றி தருவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த செய்தியை ஒன்று நீங்கள் சொல்லுங்க, அப்படி இல்லை உங்களுக்கு சொல்ல நேரம் கிடைக்கல, இந்த வீடியோவை உங்களோட சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
புரியுதா? அதே போல் இன்ஷா அல்லாஹ் எனக்கு தோன்கின்ற விடயங்களை பேசினா அது உங்களுக்கு வந்து சேரணுமெண்டா, இப்படியான சில புத்திமதிகள் வந்து உங்களை வந்து சேரணுமாக இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அதே போல் என்னையும் சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் அதே நேரத்தில் இந்த வீடியோ இன்னொருத்தருக்கு யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அதே போல் லைக் போட மறக்காதீங்க இன்ஷா அல்லாஹ். இதுவும் ஒரு விதத்தில் ஒரு நன்மையாக பயக்கும். ஏனென்றால் இது வந்து இந்த வீடியோக்கான லைக்ஸ் அல்லது கமெண்ட்ஸ் இல்லைன்னா இந்த வீடியோ ஒரு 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 பிரயோசனமான வீடியோவாக யூடியூப் அல்காரிதம் மூலமாக என்ன செய்யாது, கருதப்பட மாட்டாது. எனவே உங்களுக்கு இது மட்டும் இல்லை, என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை, நிறைய ஆளுங்கள், நிறைய அறிவாளிகள், அது எல்லா தரப்புல இருந்தும் டாக்டர்ஸ் மாறவங்க அப்படி நிறைய பேர் சில புத்திமதிகள் கூறியிருப்பாங்க. அந்த வீடியோக்களுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க, அதே நேரத்தில் கமெண்ட் பண்ணுங்க. அவங்களிடமிருந்து தேவையான விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி கமெண்ட்ல கேளுங்க. அதே போல தான் நான் ஒரு புது யூடியூபர்னு சொல்வதற்கு பதிலாக என்னுடைய கருத்துக்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். சரியா? சில ஆதங்கங்கள், அது நன்மை கருதிய ஆதங்கங்கள், இவைகள் மக்களை சென்றடைய வேண்டும். எதிர்காலத்திலே இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். என்னுடைய செய்திகள் அனைத்து வீடுகளையும் தட்ட வேண்டும். அதாவது சமூகத்திலே பேசப்படுகின்ற விடயங்கள், சமூகத்திலே பேசப்படுகின்ற மார்க்க சம்பந்தமான தெளிவின்மை, அதே போல சமூகத்திலே பேசப்படுகின்ற அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, நான் அனைவரோடும் பயணிப்பவன். நான் அந்த சமூகம் இந்த சமூகம் பார்த்து பயணிப்பவன் கிடையாது. எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்கக்கூடியவன். எனவே எல்லா பெற்றோர்களிலிருந்தும் எல்லா சமூகத்திலிருந்தும் என்ன கருத்துக்கள் மக்களுக்கு தேவைப்படுகிறதோ அதனை கொண்டு சேர்ப்பதற்காக வேண்டி இந்த சேனலை ஆரம்பித்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே இந்த சேனலை ஒரு நியூஸ் மார்க்கம் சம்பந்தமான விடயம் ஒரு டாபிக்காகவும், அதே போல் எமது உள்நாட்டு செய்திகள் வெளிநாட்டு செய்திகளை எனக்கு அந்த செய்தி வாசிப்பதிலே ஆர்வம் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே இந்த சேனல் மூலமாக, அதுக்குத்தான் Tube Net News Tamil என்ற பெயரை சூட்டியிருக்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலே அதற்கான வேலை திட்டங்களை நான் செய்வேன். அதுக்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும். அதோடு உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. உங்களுடைய ஆதரவு இல்லாமல், எனது அல்லாஹ்வுடைய உதவியோடு உங்களுடைய ஆதரவு இல்லாமல் என்னால் பயணிக்க முடியாது.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல வேண்டும், உங்கள் மூலமாக உங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெறுகின்ற சில விடயங்களை காணொளி மூலமாக வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பில்லை, என்னால் பேச முடியவில்லை என்பது போன்ற விடயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் என்னுடைய இந்த வீடியோவுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பரை தருகின்றேன் இன்ஷா அல்லாஹ். என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது எந்த விடயமாக இருந்தாலும் சரி, ரகசியங்கள் பேணப்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த விடயத்தை சமூக வலைதளங்களிலே எவ்வளவு எனது நாசுக்கான முறையில், அதாவது சுமூகமான முறையிலே அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் அதனை சொல்ல தயாராக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, படிப்பினை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையவே இருக்கும். ஒவ்வொருடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, அதே போல் சமுதாயத்திலேயும் சரி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது இப்பவும் சொல்கின்றேன், இஸ்லாமியராக இருக்க வேண்டும் அல்லது மாற்று மதத்தவராக, இது நம்மளோட டாபிக் இல்லை, சரியா? எனவே நன்மையான செய்திகள் சென்றடைய வேண்டும் மக்களை, நன்மையான செய்திகள். எனவே அதோடு காத்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்தும் எமது யூடியூப் சேனலோடு பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஃபித்தாரைன். அனைவருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைந்த செல்வத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை tube channel Tube Net News Tamil. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.